இதயத்துல நம்பிக்கையும் இயற்கையிலேயே வீர செயல்களையும் செய்யக்கூடிய குணம் படைத்திருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எப்படிப்பட்ட மாதமா அமைஞ்சிருக்கு? பிறந்திருக்கக்கூடிய இந்த மாதம் உங்களோட வாழ்க்கையில என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்? சாதகமா என்ன நடக்கும், பாதகமா என்ன அமையும்? சாதகமான வாய்ப்பை பெற நீங்க என்ன செய்யணும், பாதகமான விளைவுல இருந்து தப்பிக்க நீங்க என்ன செய்யணும்? அதே போல எல்லோருக்கும் எல்லா விதத்திலுமே நன்மைகளை மட்டும் செய்யக்கூடிய உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைக்கான தீர்வை நீங்க எப்படி பெறணும், இது பத்தின முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவுல சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம தினமும் பாக்குற ராசி பலன்ல ஒன்பதாவது வரக்கூடியது தனுசு ராசி. குரு பகவான ராசி அதிபதியா கொண்டிருக்கு. இந்த ராசியில மூலம், பூராடம், உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரங்களுமே அடங்கும். மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் என்ன மாதிரியான வாய்ப்புகள் வரும், கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, அதை பத்தி நாம இப்ப விரிவா பார்க்கலாம். எல்லாருக்கும் நன்மையை மட்டும் செய்யறோம், நமக்கு வர தீமையை எப்படி போக்குறது அப்படிங்கிற ஒரு மனக்குழப்பம் தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்கும். இந்த குழப்பங்கள் தீர நீங்க வியாழக்கிழமையில குரு பகவானை தொடர்ந்து வழிபட்டு வருவதன் மூலம் நன்மைகளை அடைய முடியும். எல்லா விதத்திலையுமே முன்னேற்றம் வரும். குருவின் பரிபூரண அருளும் கிடைக்க வியாழக்கிழமையில குரு பகவான் வழிபாட தொடர்ந்து செய்துவாங்க. நன்மை உண்டாகும். எல்லா விதத்திலுமே காரிய அனுகூலம் உண்டாகும். உங்களுக்கு குரு பகவான் பிடிக்கும் என்றால் ஓம் கம் குரு பகவானே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. குரு பகவானின் அருளால் எல்லாவித நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்க பெற்று நீங்கள் நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் உங்களுக்காக நாங்க இறைவனிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். இதயத்துல நம்பிக்கையும் இயற்கையில வீர செயலையும் செய்யக்கூடிய குணம் உங்களுக்கு இருக்கும். எண்ணற்ற ஆற்றலும் ஆர்வமும் நிறைந்தவங்க தான் நீங்க. உங்களோட வாழ்க்கையில உண்மையான தத்துவத்தை பத்தி அறிய பல வகை அறிந்திராத கேள்விகளும் அதற்கு பதில தேடவும் நீங்க ரொம்பவுமே ஆர்வமா இருப்பீங்க. தனுசு ராசி அன்பர்களுக்கு மிகவும் பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா பயணம் செய்யறது. பயணம் செய்யக்கூடிய இடங்களை பத்தி ஆராய்வது ரொம்பவுமே பிடிக்கும். யாரும் தெரியாத விஷயத்தை கூட கண்டுபிடிக்கணும். பூமியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு மூலையிலுமே நீங்க சென்று உங்களோட வாழ்க்கையில ஒரு பகுதியை அதற்காக செலவிடணும் அப்படின்னு நினைப்பீங்க. நீங்க பாருங்க, நிறைய இடத்துக்கு போகணும் போகணும்னு பிளான் பண்ணிருப்பீங்க. நிறைய பிளான் பண்ணி ஊருக்கும் நிறைய பெரிய சுற்றுலாலாம் போயிட்டு வந்திருப்பீங்க. ஆனாலும் உங்களோட லிஸ்ட்ல இன்னும் நிறைய ஊர் இருக்கும், இங்கெல்லாம் நம்ம போய் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருக்கும். இந்த ஒரு குணம் நிறைய தனுசு ராசி அன்பர்கள் கிட்ட இருக்கு. அதுவும் அந்த மாதிரி டிராவல் பண்றதா இருந்தாலுமே தனியா டிராவல் பண்றது பிடிக்காது. கூட்டமா நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் அப்படின்னு கூட்டா சேர்ந்து பயணக்கூடிய பயணம் உங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்சதா இருக்கும். மேலும் நேர்மையானவங்க நீங்க தாங்க. உங்ககிட்ட நேர்மையா யாராச்சும் இல்லைன்னா ரொம்பவுமே கோவப்படுவீங்க.
உங்களுக்கு தன்னிச்சையான குணம் ஒண்ணு இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தா குழந்தைத்தனமா செயல்படக்கூடிய ஒரு விஷயம்தான். எப்பொழுதுமே உற்சாகமா இருப்பீங்க. இந்த குழந்தைத்தனம் மத்தவங்களுக்கு உங்ககிட்ட எளிதில் பிடிச்ச விஷயமா இருக்கும். உங்களை பார்த்தோன்னா மத்தவங்களுக்கு பிடிக்குது அப்படின்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய குழந்தைத்தனம் தாங்க. தனுசு ராசி அன்பர்கள் எல்லோர்கிட்டையுமே ரொம்பவுமே சகஜமா பழகுவீங்க. யாருக்கிட்டையும் எந்த ஒரு கருத்து வேறுபாடும் காட்ட மாட்டீங்க. எல்லோர்கிட்டையுமே பாசமாகவும் அதிக அன்பும் செலுத்துவீங்க. உங்களோட நகைச்சுவை திறமையும் குழந்தைத்தனமான செயலும் அனைவரையும் விரும்ப வைக்கும். ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயம் பிடிக்கல அப்படின்னா மட்டும் டக்குன்னு கோபப்பட்டுருவீங்க. இந்த கோபத்தை மட்டும் நீங்க குறைச்சிக்கிட்டீங்கன்னா எல்லா விதத்திலையுமே தனுசு ராசி அன்பர்கள் நன்மையை பெற முடியும். இவ்வளவு சிறப்பான குணம் படைத்திருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் உண்டாகியிருக்கும் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த மாதம். ஏன்னா நீங்க எதிர்பார்த்தது மட்டும் இல்ல, எதிர்பார்க்காத நல்ல விஷயங்களுமே இந்த மாதம் உங்களுக்கு நடக்க போகுது. வியாபாரத்திலையும் சரி, வேலையிலும் சரி, நல்ல நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு உண்டாகும். வராக்கடன் கூட வசூலாகும் தெரியுமா? இதன் மூலம் மனம் நிம்மதி உண்டாகும். தேவையற்ற பிரச்சனைகள், எதிரி தொல்லைகள் இதெல்லாமே உங்களை விட்டு தானா விலக போகுது. இறைவனின் ஆசீர்வாதம் உங்களுக்கு இந்த மாதம் பரிபூர்ணமா உண்டாகும். தினமுமே குலதெய்வ வழிபாடு செய்வது நல்லது. இந்த ஒரு விஷயம் உங்களோட தினத்தோறும் வாழ்க்கையில வரக்கூடிய இன்னல்களை தவிர்க்க உதவும். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தனுசு ராசியில் உள்ள மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்றாம் பாதம். உங்களின் கிரக நிலைகள் தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனியும் ராகுவும், பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரனும், ரணருண ரோகஸ்தானத்தில் சூரியனும் புதனும், கலசரஸ்தானத்தில் குருவும், அஷ்டமஸ்தானத்தில் சந்திரனும் செவ்வாயும், பாக்கியஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் கேது பகவானும் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்ல கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இதன் மூலம் உண்டாகக்கூடிய பலன்கள் அப்படின்னு பார்த்தா, உங்கள் திறமைகளை மூலதனமா கொண்டு உங்களோட வாழ்க்கையில முன்னேற்றத்தை காணக்கூடியவங்க நீங்க. நீங்க எடுக்கும் காரியங்கள்ல குறுக்கு வழியை பின்பற்றவே மாட்டீங்க. அதனாலேயே இந்த மாதம் எல்லா விதத்திலையுமே உங்களுக்கு நன்மை தான். எதையுமே துணிச்சலா செயலாற்றுனீங்கன்னா நன்மை உண்டாகும். எதையும் செய்து முடிக்கும் துணிச்சல் உங்களுக்கு இந்த மாதம் அதிகரிக்கும். எல்லா விஷயத்திலுமே வெற்றியும் சந்தோஷத்தையும் நீங்க பெற போறீங்க. பணம் வரவு சீரா இருக்கும். உங்களோட சிறப்பான முயற்சிகளால நல்ல ஒரு முன்னேற்றம், பண வரவு அதிகரிக்கும். மேலும் இதுவரைக்கும் உங்களை துரத்திட்டு இருந்த எதிர்ப்புகள், தொல்லைகள் உங்களை விட்டு அகலும். ரொம்ப நாளா இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு கூடிய விரைவில் தீர்வும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைய போகுது இந்த மாதம்.
தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு கீழ் நிலையில் உள்ளவங்களால் நன்மை அதிகரிக்கும். உங்களுக்கு தேவையான உதவிகள் தக்க சமயத்துல உண்டாகும். தேவையான பொருள் இருப்புகள் கையிருக்கும். துணிச்சலா உங்களோட முயற்சிகளை மேற்கொண்டீங்கன்னா உங்களோட வியாபாரத்தை நீங்க நினைச்சபடி நல்ல முறையில விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பை பெற முடியும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். மேல் அதிகாரிகளால் நன்மையான விஷயங்கள் நடக்கும். குடும்பத்துல குதூகலம் அதிகரிக்கும். உங்களோட வார்த்தைகளுக்கு மதிப்பு உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளுடன் மகிழ்ச்சியான பொழுது கழிக்க போறீங்க. குடும்பத்தில் இருந்து வந்த இறுக்கமான நிலை இப்பொழுது மாறக்கூடிய அமைப்பு உண்டாகும். பெண்களுக்கு உங்களுடைய காரியங்களை துணிச்சலா செய்து முடிச்சு வெற்றி காணக்கூடிய அமைப்பு உண்டாகும். எதிர்ப்புகள் இந்த மாதம் விலகிடும். நீண்ட நாட்களா இடுபறியா இருந்து வந்த காரியங்கள் கூட உங்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகளை கொடுக்கும். கலைத்துறையில இருக்கிற உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். சிறப்பாக பணிபுரிந்தால் பாராட்டு பெறுவீங்க. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். விளையாட்டு துறையில் உள்ளவங்களுக்கு பரிசும் பாராட்டும் கிடைக்கும். அரசியல் துறையில் உள்ளவங்களுக்கு பயணங்கள் உண்டாகும். அந்த பயணங்களால் மகிழ்ச்சியும் ஆதாயமும் கிடைக்க போகுது. அரசியல் துறையில் உள்ள உங்களுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகள்ல கவனமா இருக்கணும். அதே போல வீடு நிலம் வாங்கும் யோகனம் திடீர் வாய்ப்புகள் கைகூடி வரும். நீதிமன்ற வழக்குகளிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு வரும். வேதாந்த விஷயத்தில் உங்களுக்கு நாட்டம் இந்த மாதம் அதிகரிச்சு காணப்படும். மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ரொம்பவுமே கவனமா நீங்க படிக்கணும். துணிச்சலா செயல்பட்டா எல்லா விதத்திலையுமே நன்மைகள் உங்களுக்கு வந்து சேரும். போட்டிகள் பத்தின கவலையும் அவ்வப்போது வரும். சமாளிக்க முயற்சி செய்யுங்க. மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு தொழில் விரிவாக்கம் செய்யும் முயற்சியில ஈடுபட்டீங்கன்னா நன்மை பிறக்கும். அதற்கு தேவையான உதவிகள் தக்க சமயத்துல கிடைக்கும். நீங்க போட்டிகள் பத்திலாம் கவலைப்படாதீங்க. சமாளிக்கக்கூடிய ஆற்றல், தன்னம்பிக்கை, தைரியம் உண்டாகும். எவ்வளவு போட்டி வந்தாலுமே சமாளிக்கக்கூடிய திறமை உங்களுக்கு உண்டாகும். அதன் பிறகு பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு உங்களுடைய திறமையால் அலுவலக பணிகளை நீங்க இந்த மாதம் சிறப்பா செஞ்சு முடிச்சு காட்ட போறீங்க. புதிய தொடர்புகள் மகிழ்ச்சியை தருவதா இருக்கும். புதிய நண்பர்களின் வருகை உங்களோட தொழில் முறையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். குடும்பத்துல சுப காரியங்கள் நடக்கும். மனைவி குழந்தைகளுடன் சந்தோஷமா பொழுது கழிக்க போறீங்க. ஆன்மீக பணியில் நாட்டம் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இப்ப பொருளாதார நிலையில நல்ல ஒரு முன்னேற்றம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த மாதம் பொன் பொருள் சேர்க்கை அதிகரிக்கும்.
உத்திராடம் ஒன்றாம் பாதம் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் நண்பர்கள் மூலம் நீங்க நினைச்ச நேரத்துல நினைச்ச விஷயத்திற்கான உதவிகள் கிடைக்கும். வாகனத்தால் நல்ல ஒரு லாபம் ஏற்படும். தகப்பனாருடன் மட்டும் வீண் வாக்குவாதங்கள் அவ்வப்போது வரலாம். அந்த வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. வெளி தொடர்புகள்ல நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். உங்களுடைய எண்ணப்படி காரியத்தை செய்து முடிக்க சூழ்நிலை உண்டாகும். செலவுகளை குறைக்க திட்டமிடுவது நல்லது. கௌரவம் உயர்ந்து காணப்படும். எல்லா விதத்திலுமே எல்லா நன்மைகளையுமே கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சித்தர்களை வணங்கி வருவதன் மூலம் மனதுல தைரியம் அதிகரிக்கும். உங்களோட காரியங்கள்ல சாதகமான பலன் கிடைக்கும். இந்த ஒரு பரிகாரத்தை தொடர்ந்து செய்யுங்க, நன்மை உண்டாகும். அதே போல செவ்வாய்க்கிழமையில நீங்க முருகப்பெருமான் வழிபாடு செய்யறதும் நல்லதா இருக்கும். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் இந்த மாதம் சாதகமான வாய்ப்புகள் பல அமைஞ்சிருக்கு. அதை நீங்க பயன்படுத்திக்கிறதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். கோபத்தை குறிச்சுக்கோங்க. எல்லா விஷயத்திலுமே கவனமாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் செயல்படுங்க, நல்லது நடக்கும். என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.